அனைவருக்கும் வணக்கம். முத்துக்குமரன் பிஆர் இருக்கார்ல ஜே, அந்த ஜே வந்து Soundharya வந்து என்கிட்ட வந்து ஆதரவு கேட்டு எனக்கு வீடியோ அனுப்பிச்சாங்க, அந்த வாய்ஸ் நோட்டை நான் வந்து வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினார். அதுக்கப்புறம் அவர் வந்து Soundharyaவுடைய வாய்ஸ் நோட்டை வந்து அனுப்பிச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணும். அதுக்கப்புறம் அவருக்கு ஏதோ வந்து Soundharya மட்டும் தான் வாய்ஸ் நோட்டை வந்து அனுப்புனாங்களா? கிடையாது. அவருக்கு வந்து முத்துக்குமரனுமே என்ன பண்ணியிருக்கான், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜேவை, அதாவது ஜோக்கரை வந்து கேட்டிருக்கான். அது ரெண்டு ஆடியோவும் இருக்குது. ஆக்சுவலாக Soundharyaவுக்கும் இந்த ஜோவுக்கும் 8 வருஷம் பழக்கம் போல் இருக்குது. ஆனால் இந்த முத்துக்குமரனுக்கும் இந்த ஜோவுக்கும் எப்படி பழக்கம்? இதாண்டா பிஆர் டீம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கேளுங்க அந்த ஆடியோவை.
நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். உள்ள ஃபன் பண்ணுறதுக்கு தான் போகிறேன். என்ன நடக்கும்னு தெரில. ஸோ அதனால சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே.
ஒன்றுமே கேட்கல Soundharya. ஜோக்கர் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுறதுக்கு தான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா Soundharya எனக்கு வந்து பிஆர் வேலை பார்க்க எனக்கு வந்து சொல்லுச்சு அப்படியே நான் அந்த ஆடியோ வெளியிட்டுருவேன்னா விஷ்ணு பே அப்படின்னு, விஷ்ணு சரி வெளியீடு, உலகம் காத்து கொண்டு இருக்குது ஆடியோ வெளியிட அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னாப்புல. சரி இவர்கிட்ட வந்து Soundharya மட்டும் தான் கேட்டிருக்காங்களா அப்படின்னா, அப்போ கேட்டிருந்தா இவர் Soundharya ஆதரவு தானே பேசியிருக்கணும். கிடையாது. இப்போ பாருங்கள், அடுத்து இவர் யார் எப்படின்னு புரிஞ்சிடும்.
Soundharya என்கிட்ட பேசுறத சொன்னேன். முத்துக்குமரனும் என்கிட்ட வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிட்டு தான் போனாரு.
ஆ, முத்துக்குமரன் வாய்ஸ் நோட் அனுப்பிச்சாரா? என்னையா அது? யோ, Soundharya அனுப்பிச்சாங்கன்னு சொன்னேன், Soundharya அனுப்பிச்ச ஆதாரத்தை நான் வெளியே அனுப்பிச்சேன் அப்படின்னா அவ்வளோதான், Soundharyaவுடைய வாழ்க்கையே முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்னது முத்துக்குமரனும் வாய்ஸ் நோட் அனுப்பிச்சாரா? ஆ,
அவரும் என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அண்ணன் நான் Bigg Boss.
அவரும் இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, ஆனால் இந்த மாதிரி நான் Bigg Boss வீட்டுக்குள்ளே போகிறேனே, என்னை பற்றி நிறைய குறைகளை பற்றி பேசுங்கண்ணா, என்னை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பணத்தையும் கொடுத்துருக்காரு, பணத்தை விசிறி அடிச்சிருப்பார். அதனால் நீங்கள் வந்து அவர் சப்போர்ட் பண்ணுறீங்க. Soundharya வந்து வெறும் ஃப்ரெண்டாச்சே, ஜோக்கர் வந்து ஃப்ரெண்டாச்சே, அதனால நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சொல்லலாம், ஃபன் பண்ண போகிறேன்னு. இது ஒரு விஷயம்டைய தூக்கிட்டு வந்து Soundharya பேரை கெடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன். ஓரமாக போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னென்னா Soundharya எப்படியாவது வீழ்த்திட மாட்டோமா, முத்துக்குமரனை எப்படியாவது ஜெயிக்க வச்சிட மாட்டோமான்னு சொல்லி இவங்க பெரிய வேலை பார்த்துருக்காங்க மக்களே. அது மட்டும் நல்லா வெளிப்படுது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.